பரம்பரை பணக்காரர் அவர், பிரபல வழக்கறிஞர் இவர். நல்ல நண்பர்கள், இரண்டு பேரும் நல்ல நண்பர்கள். தனது பூர்வீக நிலம் ஒன்று அடுத்தவரின் ஆக்கிரமிப்பில் கிடக்க நண்பரையே வாதாடச் சொல்லி முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டார் பணக்கார நண்பர். அவரோ பொறுப்பாக வழக்கு தொடர்ந்து வாத கருத்துக்களை ஒன்று திரட்டி விறுவிறுப்பாக வாதாடி 2 வருடங்களில் வெற்றி பெற்று விட்டார். மீட்டெடுத்த நிலத்தின் மதிப்போ பல கோடிகள். வெற்றி பெற்ற நில நண்பருக்கு இப்போது ஒரே மனக்குழப்பம். வாதாடியதற்கான பணத்தை நண்பர் தருவாரா, இல்லை நட்புக்காக வாதாடி இருக்கிறார் என நினைத்து புன்னகை ததும்ப நன்றி சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவாரா, சும்மா விட்டு விடுவாரா? விட்டுவிடக்கூடாது என முடிவெடுத்தார் வழக்காட்டு நண்பர். தொழில் வேறு, நட்பு வேறு. எப்படி? தொழில் வேறு, நட்பு வேறு. சரிதான். வெற்றி செய்தியை கேட்டவுடன் அடுத்த நாளே ஓடி வந்து நின்றார் நிலத்துக்கார நண்பர். கையில் ஓர் அழகான பொம்மையோடு, அன்பு பரிசாக, ஒரு அழகான பெரிய பொம்மையோடு, பாச பரிசாக, நட்பு பரிசாக. இது லண்டனில் வாங்கிய வேலைப்பாடுகள் மிக்க பெரிய சைஸ் மரப்பாச்சி பொம்மை. இதில் இரு வகை பயன்பாடுகள் உள்ளன. ஒன்று விளையாடலாம், இன்னொன்று சிறு சேமிக்கலாம். இதோ அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய அன்பளிப்பை பார்த்த மாத்திரத்தில் நட்பு வட்டத்தை தாண்டி விட்டார் நண்பர். மலார் என்று தாண்டியபடியே குறைக்க ஆரம்பித்து விட்டார் அந்த வழக்காற்று நண்பர். என்னையா இது, விளையாடுறியா? பல கோடி பெருமான சொத்தை மீட்டு தந்திருக்கிறேன், அதற்கு போயும் போயும் இந்த மரப்பாச்சி பொம்மைதான் வாதாட்டு தொகையா? இந்நேரம் வேறு ஒரு ஆளாக இருந்தால் 5 லட்சம் ரூபாய் நான் வாங்கியிருப்பேன். அரசல் புரசலாக எதிர்பார்ப்பை எடுத்து சொல்லிவிட்ட பரம திருப்தியோடு அவர் அழுத்து கொட்ட அதிர்ச்சி அடைந்து போனார் நிலத்துக்கார நண்பர், அன்பு நண்பர். அமைதியாய் நிதானமாய் அதை கேட்டுவிட்டு பொம்மையின் அடிப்பகுதியை அமைதியாக திறந்தார். கொடுக்க இருந்த பொம்மையின் அடிப்பகுதியை திறந்தார். உள்ளே இருந்து தான் வைத்திருந்த பணத்தை எடுத்தார். அதுவோ பலாச்சுளையாக 1 கோடி ரூபாய். 1 கோடி ரூபாயோடு அந்த பொம்மையும் தான் உள்ளே வைத்திருந்தார். அதிலிருந்து 5 லட்சத்தை மட்டும் கேட்டபடியே 5 லட்சத்தை மட்டும் அவரிடம் கொடுத்து விட்ட மீதி 95 லட்சத்தை தனது பையில் போட்டபடியே சொன்னார், நண்பரே, உங்கள் எதிர்பார்ப்பு வீண் போகாது. இதோ உங்கள் வாதாட்டு தொகை 5 லட்சம். நல்ல நட்பின் விலை பணமல்ல, மனம். அழிவை அக்கறையாய் அழைத்து அவசர காட்டு காட்டாமல் விடாது அவசர புத்தி.
ஊசி நுழைந்து பிரிக்க முடியாத நட்பை காசு நுழைந்து பிரித்து விட்டதே. தினம் தினம் பார்ப்பதை விட என்றாவது பார்த்து தினம் தினம் நினைப்பதுதான் தரமான நட்புக்கு அழகு. அர்த்தமற்ற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுவது உறவு. அர்த்தமற்ற வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுவது நட்பு. புரியாத நட்புக்கு அருகே இருந்தாலும் பயனில்லை, புரியும் நட்புக்கு தூரம் ஒரு பாரமில்லை.